வீடு. அவங்க ரெண்டு அவங்களுடைய ரெண்டு காலும் வந்து அப்படியே பெண்டாக அப்படியே வளைஞ்சிருக்கும். அவங்களால சரியாகி சரியாக நடக்க முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து அவங்க வர்ற வழியில் அந்த நூறு வீடு தாண்டி வரணுன்னா கூட ஒரு பைக்கில் வந்து அவங்க அந்த மாதிரி யாராவது கொண்டு விட்டால் அந்த மாதிரி வருவாங்க. இல்லைன்னா செவத்தை பிடிச்சி பிடிச்சே நடந்து வருவாங்க. ஸோ அப்போது வந்து ஒரு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வயதான ஐயா வந்து ரொம்ப அழுக்கான ஒரு ட்ரெஸ் போட்டு சர்ச்சுக்குள்ளே வந்தார். ரொம்ப ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் அவருடைய உடம்புலெல்லாம் இந்த யூரின் ஸ்மெல் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அப்போ நான் அவரை பார்த்து கேட்டேன், என்ன இருந்து எங்கேருந்து வர்றீங்க? அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி என்னுடைய சொந்த ஊர் இங்கே, நான் வந்து இந்த கட்டில் பின்னுற வேலை பார்க்குறேன் அப்படின்னாரு. சரி, ஏன் இந்த வேலைக்கு இப்போ போகிறது இல்லையா அப்படின்னு கேட்டேன். இல்லை, எனக்கு கையெல்லாம் ரொம்ப நடுங்கிட்டே இருக்குது, அதனால் சரியாக என்னால் கட்டில் பின்ன முடியல அப்படின்னாரு. சரி, ஓகே, உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. எனக்கு ஏதாவது ஒரு சின்ன வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். சரி, நான் உடனே என்ன சொன்னேன்னா, சர்ச்சில் வந்து டெய்லி காலையில் நாலு மணிக்கு சர்ச்சை திறந்து நீங்கள் சாயந்தரம் வந்து ஒரு ஆறு மணிக்கு அந்த மாதிரி வீட்டுக்கு போகலாம், நீங்கள் சர்ச்சிலே இருங்க, நான் வந்து ஒரு சின்ன சம்பளம் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவருக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ தொடர்ந்து அவர் ஒரு ஆறு ஏழு மாதங்கள் வந்து சர்ச்சில் அந்த ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய வாழ்க்கையில் அந்த ட்ரெஸ் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ ரொம்ப நீட்டாயிட்டார். அப்புறம் கொ நானுங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொடுத்து, ஸோ அவருடைய மனைவி தான் இவங்க. அப்போ திடீரென்று ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவரை வந்து வரல. நான் வந்து வீட்டில் போய் என்னாச்சு, ஏன் அவர் வரல அப்படின்னு போது அவங்க சொன்னாங்க, பாஸ்டர் அவருக்கு அடிக்கடி வந்து இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி பிடிக்கும், எந்த இடத்துலையுமே நிலையாக அவர் நிற்க மாட்டார். ஆறு மாதம் இருந்துட்டார் அப்படின்னு சொன்னால் திடீர்னு ஓடிடுவார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் காணாமல் போயிடுவார். அதுக்கப்புறம் திரும்ப வருவார். அந்த மாதிரி அவர் ஒரு நிலை இல்லாதவர். சரி, நாங்கள் ஒன்றும் சொல்லலை அப்படின்னாரு. ஸோ தகப்பனார் வந்து அடிக்கடி மனநிலைமை பாதிக்கப்பட்ட மனுஷன். தாயார் வந்து ரெண்டு காலும் அப்படியே எஸ் மாதிரி பெண்டாக இருக்குது, அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்ச்சில் அவளுக்கு அவங்களுக்கு ரெண்டு காலும் ஊனம், அதனால் வீல் சேரில் வருவாங்க, அந்த வண்டி தள்ளு வண்டியில் வருவாங்க. அப்போ அவங்களுக்கு அடிக்கடி வந்து இந்த ரத்தம் வந்து வாந்தி எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த புள்ள வந்து ரத்த வாந்தி எடுத்து அந்த புள்ள இறந்து போகிறா. நாங்கள் தான் சர்ச்சில் உள்ளவங்க எல்லோரும் சேர்ந்து அடக்கம் பண்ணுகிறோம். இன்னொரு அக்கா, அந்த பொண்ணு அவங்க என்னென்னா சர்ச்சுக்கு ஒரு மூணாவது லைனில் வந்து உட்காந்துருப்பாங்க. துணியெல்லாம் கிழிஞ்சிருக்கும். த அப்படின்னா மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியம் அப்படின்னா அந்த ரோட்டில் திரிஞ்சிட்டு அந்த மாதிரி அங்கே வந்து சர்ச்சில் வந்து கத்திட்டு அந்த மாதிரி ஒரு பொண்ணு. ஸோ ஒரு தம்பி வந்து இங்கே அவனோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்து கடலில் குளிக்க போகும்போது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே வாக்குவாதம் வந்து எவனோ ஒருத்தன் பிடிச்சி கடலில் தள்ளி அந்த பையன் இறந்து போயிட்டான். ஸோ இன்னொரு பையன் இருக்கிறார். அவர் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் அறுநூறு எழுநூறு அந்த மாதிரி சுகர், அவரால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த வீட்டில் அது கடைசியில் ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து டெய்லி வேலைக்கு போயிட்டு சைக்கிளில் அவங்க வந்து வந்து சைக்கிளை வந்து சர்ச்சுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணுவான். அந்த குடும்பத்தில் வந்து ஒருத்தர் கூட வந்து நல்லாவே இல்லை. ஸோ எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஸோ இவ்வளோ கஷ்டமான ஒரு குடும்பமாக இருக்குது, இந்த குடும்பத்தில் ஒரு ஆள் கூட நல்லா இல்லையே. அதனால நான் என்ன நினச்சேன்னா, இந்த கடைசியாக இந்த ஒரு பொண்ணு நல்லா இருக்கால்ல, இவளுக்காவது ஒரு நல்ல திருமணத்தை பண்ணி வச்சிடணும், இந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை ஆசீர்வச்சு இதனுடைய சன்னதியாவது பெருகணும் அப்படின்னு நினச்சி நம்முடைய சர்ச்சில் வந்து ஒரு கல்யாணமாகி திடீர்னு அந்த பொண்ணுக்கு இன்னொரு அஃபயர் இருந்ததுனால அந்த புள்ள விட்டு போன ஒரு பொண்ணு இருந்துச்சு. அந்த பையன் இருந்தான். அந்த பையனிடத்துல போய் இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது, நீங்கள் வேணால் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, போய் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். நானும் உடனே அவனும் வந்து அந்த பையனும் வந்து நான் பார்க்குறேன் பாஸ்டர், கண்டிப்பாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய குடும்பத்தோடு போய் அந்த வீட்டில் பொண்ணு பார்த்துட்டு வந்து என்னை ரொம்ப திட்டுனான் அவன். என்ன திட்டுனா அப்படின்னு சொன்னால், என்ன பாஸ்டர் நீங்கள்லாம் வந்து ஒரு நல்ல பாஸ்டர்ன்னு நினச்சேன், போய் போய் இவ்வளோ ஒரு சாபம் பிடிச்ச ஒரு குடும்பத்தில் போய் என்னை பொண்ணு கட்ட சொல்கிறீங்க, அந்த வீட்டில் ஒருத்தர் கூட நல்லா இல்லை, அந்த வீட்டில் எல்லாமே பைத்தியம், எல்லாமே சாவு, எல்லாருமே உடம்பு நல்லா இல்லாமல் இந்த ஒரு பொண்ணு தான் நல்லா இருக்குது, இந்த பொண்ணை நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணி வச்சு. அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா இந்த பிள்ளை வந்து ரொம்ப ஆண்டவரோடு நடக்கிற பிள்ளை, இந்த பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணால் நீயும் தனியாக இருக்கிறனால நல்லா இருப்ப அப்படின்னு தான் நான் நினச்சி சொன்னேன் அப்படின்னு திட்டிட்டு அவன் போயிட்டான். அப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஒரு நாள் சாயந்தரம் வந்து அந்த பிள்ளை அதே மாதிரி சைக்கிளை வந்து நிறுத்திட்டு சர்ச்சுக்குள்ளே வந்தா. வரும்போது அந்த பிள்ளையை கூப்பிட்டேன், பா உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், கட்டணும்னு நான் பிரயாசம் எடுத்தேன். உண்மையிலே அது நடக்கலை. நான் இந்த மாதிரி எங்கேயுமே அவமானப்பட்டதில்லை, இந்த மாதிரி அவமானப்படுத்திட்டாங்க. உன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவரை தவிர வேற ஒருத்தருமே என்ன பண்ண முடியாதுன்னா கட்ட முடியாது. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, ஆண்டவர் வந்து பட்டு போன விருட்சத்தையே திரும்ப தழைக்க பண்ணுகிறவர், அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்றுமே இல்லை. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால ஆகும். அவர் உன் வாழ்க்கையை கட்டுவார். ஒன்னே ஒன்று பண்ணு, ஆராதனைக்கு வரும்போது முழு பலத்தோட உண்மையாக நீ ஆராதி. இங்கே சொல்லுகிற அத்தனை வாக்குத்தத்த வசனத்தையும் எனக்கு தான் ஆண்டவரே, இல்லை என் குடும்பத்தில் யாருமே நல்லா இல்லைனாலும் என்ன நீங்கள் நல்லா வைக்கிறதுக்கு வல்லவர் அப்படின்னு நீங்கள் ஆண்டவரை பற்றி உறுதியாக பிடிச்சிக்கோ, கண்டிப்பாக ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார், வேற யாருமே உன்னை தூக்க முடியாது அப்படின்னு.
இந்த பிள்ளை உண்மையிலே அன்றையிலிருந்து சர்ச்சில் ரொம்ப ஈடுபாடு, ரொம்ப ஒரு கனெக்ஷன். அந்த அந்த பிள்ளையை பார்த்தாலே ஆராதனை வரும். முன்னாடி உட்காந்து கைத்தட்டி ஆராதிக்கும் போது முழு பலத்தோட அந்த வசனத்தை ரிசீவ் பண்ணும்போது கைத்தட்டி அப்படியே ஆராதிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ ஊட்டியிலேருந்து ஒரு மாப்பிள்ளை ஒன்று வந்தாங்க இந்த பொண்ணை பார்க்குறதுக்காக. பார்த்த உடனே அந்த மாப்பிள்ளைக்கு வந்து இந்த பொண்ணை பிடிச்சிருச்சு. சரி அப்படின்னு கல்யாண ஏற்பாடுகள்லாம் ஆயிடுச்சு. ஆனால் உடனே இந்த பிள்ளை தான் யாருமே இல்லையே, பணம் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லையே. ஸோ கல்யாணத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு போட்டால் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் எஸ்டிமேட் போடுறோம். அப்போ உடனே நான் சொன்னேன், சாப்பாட்டு செலவுக்கான ஐம்பதாயிரம் ரூபாவை நானே தந்துடுறேன், அந்த சாப்பாடு முழு செலவை நான் பண்ணிக்கிறேன், அது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஆனாலும் சரி எவ்வளோ ஆனாலும் சரி நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. இப்போ அந்த துணிமணி இதெல்லாம் வாங்குறதுக்கு இப்போ ஒரு ஒரு லட்சம் ரூபாய் தேவை. நான் சொன்னேன், இவ்வளோ தூரம் கொண்டு வந்த ஆண்டவர் வந்து கண்டிப்பாக நான் நடத்துவார், நீ ஜெபம் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் வந்து இந்த ஊட்டியிலேருந்து ஒரு பொண்ணு வந்து திருநெல்வேலியிலேருந்து ஊட்டிக்கு வந்திருக்கிறா. அவங்க அம்மா எனக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி பாஸ்டர், அவள் வந்து முப்பது வயசாச்சு, இன்னும் வந்து கல்யாணம் வேணான்ட்டே இருக்கா, அவள் வர்ற ஒரு ஜெபம் பண்ணி அனுப்புங்களேன் அப்படின்னு. உடனே அந்த புள்ள வந்தோடனே உட்கார வச்சு, எப்பா உனக்கு முப்பது வயசு, கல்யாணம் ஆண்டவராக ஒருவேளை தள்ளி போட்டால் கூட நமக்கு பிரச்சனை இல்லை, நம்மளா காரணம் காமிச்சு வந்து கல்யாணத்தை தள்ளி போடக்கூடாது, இந்த கல்யாணத்தை தள்ளி போடுறதுனால என்னென்ன ஆபத்து இருக்குது, இதெல்லாம் சொன்ன உடனே அந்த புள்ள வந்து ஜெபம் பண்ணிட்டு போனாவா, வீட்டில் போன உடனே எனக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன உடனே அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான சந்தோஷம். மாப்பிள்ளை பார்த்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை ரெடி ஆயிடுச்சு. அவங்கள தான் அவங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, பாஸ்டர் இத்தனை நாள் எத்தனையோ நாங்கள் சொன்னோம் கேட்கல, ஆனால் அந்த சர்ச்சில் வந்து காலடி எடுத்து வச்சோன்னே என் பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணி வைங்கன்ட்டா, மாப்பிள்ளையும் ரெடி ஆச்சு. எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது, உங்கள் சர்ச்சில் கஷ்டப்படுற யாராவது ஒருத்தருடைய கல்யாணத்துக்கு நான் ஒரு லட்சம் ரூபாய் தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போ நான் வந்து சொன்னேன், பாஸ்டர் அம்மா இருக்காங்க, இப்போதான் ரெடி பண்ணியிருக்கிறோம், கண்டிப்பாக தாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு லட்சம் ரூபா உடனே அனுப்பிட்டாங்க. அந்த பிள்ளையினுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா வீட்டு கல்யாணம் போல நடந்துருச்சு. ஸோ இன்னைக்கு அவனுடைய குடும்பம் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குது. அப்போது நான் நம்புகிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. என்னுடைய ஆண்டவரால் மாற்ற முடியாதது என்று ஒன்றுமே இல்லை, அவரால் கொடுக்க முடியாதது என்று ஒன்றுமே இல்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருக்கலாம், மலையை போல இருக்கலாம். வேதம் சொல்கிறது, பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக சமபூமி. சில நேரங்களிலே நம்முடைய மனசளவில் நம்ம யோசிக்கும் போது இது நடக்காது, இது முடியாது, இது எப்படி பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் நான் நம்புகிறேன், நாம் ஆராதிக்கிற கர்த்தர் வெறும் கையோட போன கோலும் கையோடும் போனவனை கர்த்தர் பரிவாரங்களுக்கு தகப்பனாய் மாற்ற முடியுமானால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுறதற்கு கண்டிப்பா அவரால் முடியும். அவரால் நிறைய பேர் உங்களை பார்த்து ஒருவேளை நெகட்டிவாக சொல்லிட்டே இருக்கலாம். ஆண்டவரை பொறுத்த அளவில் தாவீதே தாவீதிடத்துல சொல்லும் போது சொல்லுகிறார், நீயோ இளைஞன், அவனோ தன் சிறு வயதிலிருந்தே யுத்த வீரன், நீ எப்படி அவனை ஜெயிப்ப, நீ எப்படி அவனை தாண்டுவ? ஆனா வேதம் சொல்லுது, அவ்வளோ பெரிய கோலியாத் எல்லாரையும் பயப்படுத்திட்டே இருக்கிறான். நாற்பது நாள் வந்து அவன் கத்திட்டு இருக்கும்போது அந்த சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களிலேயுமே சவுல் ராஜா ரொம்ப உயரமானவர். அவரை பார்த்தாரே எல்லாரும் பயம் பயப்படுவாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள ஜெயஜாண்டிக்கான ஒரு ஆளுன்னா சவுல் ராஜா. அந்த சவுல் ராஜாவே அவனை பார்த்து பயப்படுகிறார்கள். ஆனா வேதம் சொல்லுது, அந்த கோலியாத்தை ஜெயிக்கிறதுக்கு ஆண்டவர் யூஸ் பண்ணது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. சாதாரணமாய் அந்த அந்த ஒரு கூழாங்கல், அதுவும் அஞ்சுல அஞ்செல்லாம் யூஸ் பண்ணல. ஒன்றை பார்க்கலாம், எரிஞ்சு பார்க்கலாம், அதுக்கப்புறம் இன்னொன்று, அதுக்கப்புறம் குதிரை தவறிச்சு இன்னொன்று, அப்படியெல்லாம் கிடையாது. ஒன்னே ஒன்று. அந்த கூழாங்கல்ல இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் மிதிச்சிருப்பாங்க, எத்தனையோ பேர் தாண்டி இருப்பாங்க, அதை யாராவது எடுத்து அழகு பார்த்துருப்பாங்க, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த கூழாங்கல் நிறைய ப்ராசஸை தாண்டி தான் வந்திருக்குது. அது மலையிலிருந்து உடஞ்சி விழுந்து நிறைய இடத்துல உருண்டு தண்ணியினால் அடிபட்டு அது ரொம்ப அழகான ஷேப்பாக வந்து இப்போ அந்த ஒரு கூழாங்கல் தாவீது என்கிற ஒரு மனுஷனுடைய கையில் வந்த உடனே வேதம் சொல்லுது, தனக்கு முன்னாடி நின்ன எதிரி எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரொம்ப அழகாய் கர்த்தர் வீழ்த்துவதற்கு வல்லவராக இருந்தார். அப்போ நான் நம்புறேன், ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை, ஆண்டவருக்கு பெரிய விஷயமே இல்லை, ஆண்டவருக்கு பெரிய விஷயமே இல்லை. ஒருவேளை இந்த ஆல் நைட் ப்ரேயரில் தேசத்திற்காக ஜெபம் பண்ணும்படியாய் வந்திருக்கிற உங்களுடைய மனசுல இருதயத்தின் ஆழத்திலிருந்து, நான் இவ்வளோ ஜெபம் பண்ணுறேனே, நான் இவ்வளோ ஆண்டவரத்தில் கேட்குறேனே, நான் இவ்வளோ பிரியமாக நடக்கிறேனே, ஏன் எனக்கு இப்படி நடக்குது, இது நடக்குமா நடக்காதா, இதில் என்ன ஆகும், இதை நான் எப்படி கொண்டு போகிறது, என்னென்னமோ எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கு உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். இல்லை, ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நிச்சயமாய் கர்த்தர் தலை நிமிர பண்ணுவார். நிச்சயமாய் கர்த்தர் தூக்கி நிறுத்துவார். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கர்த்தர் செய்வார். ஆண்டவர் உங்களை உயர்ந்த இடத்துல கர்த்தர் கொண்டு போய் வைப்பார். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியத்தை, ஆமேன், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், புதிய காரியத்தை செய்கிற கர்த்தர், செய்கிற கர்த்தர். ஆமேன். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமேன்.